ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு ஒரு உத்தரவாதம் தருகின்றேன். இன்னும் சற்று நேரம்தான். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் மண்டியிட வைக்கப் போகின்றேன். இதை உன் varahi நான் செய்வேன் என்று நீ நம்பினால் மட்டும் என் வாக்கினை இனி நீ தொடர்ந்து கேட்க வேண்டும். அம்மா மீது நம்பிக்கை இல்லாமல் ஒரு பொழுதும் என் வாக்கினை கேட்கக்கூடாது என்று நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நீயும் நம்பிக்கையோடு தான் இந்த varahiயை தேடி வருகின்றாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் அங்கே மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு தெய்வத்தின் மீது இருந்த நம்பிக்கை தெய்வத்தின் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது. ஏனென்றால் கஷ்டங்கள் கொடுப்பவர்கள். இதை பார்க்கும் பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு தெய்வத்தின் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது. ஏனென்றால் கஷ்டங்கள் கொடுப்பவர்கள் சந்தோஷமாக இருப்பது வாழ்க்கையில் சகஜமான ஒன்று என மாறிவிட்டதே என்று என் குழந்தை வேதனைப்பட்டாய். உன் வேதனையை நான் நன்கு அறிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற அவ நம்பிக்கையை நான் மீண்டும் உனக்கு நம்பிக்கை கொடுத்து மாற்றி காட்டப் போகின்றேன். தெய்வம் எதற்காக அமைதி காத்து உனக்கு துரோகங்களையும் உன் கண்களிலிருந்து கண்ணீரையும் சிந்த வைத்தவர்களுக்கு எதனால் இந்த varahi தண்டனையை உடனடியாக கொடுக்கவில்லை என்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் varahi உன்னுடைய கண்ணீரை காண விரும்புவது கிடையாது. ஆனந்த கண்ணீராக இருந்தால் மட்டுமே அது எனக்கு விருப்பமான விஷயமாக. அதே நேரத்தில் என் குழந்தை உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை எப்பொழுதும் சிந்த வைக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருப்பார்கள். அங்கே ஒரு நாளும் ஓய்வில்லாமல் அந்த திட்டத்தை மட்டும்தான் தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் போட்ட அந்த சதி திட்டமானது வெற்றியும் பெற்றது. ஏனென்றால் நீ கண்ணீர் சிந்தி விட்டாய் அல்லவா? அதுதானே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதை நீ செய்து விட்டாய். அதனால் அவர்கள் நினைத்தது வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அடுத்தவர்கள் கண்ணில் இருந்து வருகின்ற கண்ணீரை கண்டு ரசித்து ஒருவர் நிற்கிறார் என்றால் அவர்கள் எப்பொழுதுமே மன்னிக்க கூட முடியாதவர்கள். இவர்களுக்கு தெய்வத்திடம் இருந்து ஒரு நாளும் மன்னிப்பு கிடைக்காது. இப்படி இவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றும் தண்டனை கிடைத்திருக்கிறது என்றும் நம்மால் எப்படி உணர முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நீ எப்போது தெரியுமா இவர்களுக்கு தெய்வம் கொடுத்திருப்பது என்னவென்று நீ புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்றால், என் குழந்தை, தெய்வம் இவர்களுக்கு எந்த ஒரு மங்களகரமான நிகழ்வையும் நடத்தி கொடுக்காது. இவர்கள் இல்லத்தில் நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எத்தனையோ இருந்தும் அது நடக்காமல் நிற்கும். அது மட்டுமல்லாமல் இது நடக்கவே இல்லையே என்ற மனம் வெதும்பு நின்று கொண்டிருப்பார்கள். இப்படி இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எல்லாமே குறைவாகவே குறையாகவே வந்து நிற்கும். இவர்கள் செய்கின்ற செயலில் அவர்கள் மனதிற்கு முழுமையான திருப்தி ஒரு நாளும் கிடைத்து விடாது.
வெளியில் பேசும்போது அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பெருமையாக பேசிக்கொண்டு திரியலாம். ஆனால் உண்மை நிலை என்னவென்று அவர்கள் மனதிற்குள் தான் தான் செய்த தவறுக்குத்தான் ஒருவரை கண்ணீர் சிந்த வைத்ததற்கு தனக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்பதை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் அன்பு குழந்தையே, நீ முதலில் தெளிவாக புரிந்து கொள். தெய்வம் யாருக்கு ஆசிகளை வழங்கும்? நல்லது செய்கின்றவர்களுக்கு மற்றும் வாழ்க்கை நல்லது நினைப்பவர்களுக்கும், நல்லது நினைக்காவிட்டாலும் கெட்டது நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் தெய்வம் எப்பொழுதும் நல்லதை கொடுக்கும். அதே நேரத்தில் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போகும்பொழுது நீ உணர வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தெய்வம் நமக்கு இதை கிடைக்க விடாமல் செய்திருக்கிறது என்று என் குழந்தை இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. உனக்கு கண்ணீரை சிந்த வைத்தவர்கள் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீயும் ஒரு நாளும் யாரையும் கண்ணீர் சிந்த வைத்துவிடக் கூடாது. யார் ஒருவரின் கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. அது பாவத்திலும் மிகப்பெரிய பாவம். அவர்கள் தெய்வத்திடம் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுது அந்த வார்த்தைகளை முதலில் மதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் தெய்வத்தை வணங்கலாம், தெய்வத்திடம் எல்லா வேண்டுதலையும் வைக்கலாம். ஆனால் தெய்வம் அவர்களை ஒரு நாளும் கண்டெடுத்து பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. இது போன்று செய்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதனை நீ புரிந்து கொள். அவர்கள் வெளியில் பேச்சுக்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு திரியலாம். எப்படியெல்லாம் முதல் வாழ்க்கை மாறிவிட்டதாக சொல்லலாம். தெய்வம் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக வெளியில் காட்டலாம். ஆனால் உண்மை நிலை அவர்கள் குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் என்று எல்லாமே அதனை வெளிக்காட்டிவிடும். இனிமேல் இவர்களுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன், இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் வரக்கூடாது என்பது என்னுடைய முடிவு. அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு ரசிப்பவன் இந்த உலகத்திலேயே இரக்கமற்றவன். அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்தவருக்கு தண்டனை பலமாக இருக்க வேண்டும். நான் உன்னிடத்தில் இதை கொடுத்து விட்டால் நடந்த கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் அந்த உறவை தேடிக் கொண்டிருப்பாய். அது நடந்துவிடக்கூடாது. அதனால்தான் எப்பொழுதும் இந்த விஷயம் சரியாக நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று உனக்கு சொல்ல வந்த மிக முக்கியமான விஷயம் இது ஒன்றே ஒன்று தான். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன் கண்ணீரை கண்டு ரசித்தவர்கள், எப்பொழுதும் நீ கண்ணீர் சிந்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் முன்னிலையில் எல்லாம் என் குழந்தையை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். இந்த varahi உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் உனக்கு கொடுத்து உனக்கானவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக நான் தருகின்றேன். அவர்களுக்கு தண்டனை சர்வ நிச்சயமாக கிடைக்கும். காலம் முழுவதும் நினைத்து நினைத்து வருந்தும்படி அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நடக்கும் தான். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று உணர்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய காலடியில் வந்து விழுந்து நிச்சயமாக மன்னிப்பினை கேட்பார்கள். அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று விட்டு தள்ளுவதும் உன்னுடைய விருப்பம். அதில் ஒரு நாளும் உன் varahi நான் தலையிட மாட்டேன். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்துக்கொண்டால் போதும் என் குழந்தை. இந்த varahiயை ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னால் உன்னால் தான் எல்லாம் நடந்தது என்று நீ நம்பு. நீ வைத்த வேண்டுதல்கள்தான் இப்பொழுது நிறைவேறி இருக்கின்றது என்று நம்பு. உனக்கானவற்றையெல்லாம் நான் செய்து தரும் பொழுது எதற்காகவும் நீ கவலை கொள்ளாமல் இருந்தால் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து தீரும். நான் அதை நடத்தி காட்டுகின்றேன். நீ வேண்டாத தெய்வங்கள் இல்லை, நீ போகாத கோயில்கள் இல்லை. ஆனாலும் நீ என்னை நம்புகின்றாய். நான் செய்து தருவேன். என் சாயப்பா எனக்கு செய்து தருவார். அவர் என்னை நிச்சயமாக கைவிட மாட்டார். என் varahi அம்மா என்னை நிச்சயமாக கைவிட மாட்டாள் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? அதே போலத்தான் நான் உன்னையும் நம்புகின்றேன். நீ என் மீது வைத்த வேண்டுதல், நீ என் மீது வைத்த அக்கறை, நான் உன் மீது வைத்த அக்கறையும் நிச்சயமாக நான் அதை சரி செய்து தருகின்றேன். உனக்கானவற்றை உன்னுடன் வந்து சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். உனக்கானவற்றை உன்னிடம் வந்து சேரும் வரை நான் ஓய மாட்டேன். எதற்கும் தயங்காமல் உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி நான் தருகின்றேன். உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.